எல்லாருக்கும் வணக்கம். இந்த பிரபஞ்சத்துக்கு வணக்கம், குருமார்களுக்கு வணக்கம், என் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எல்லாருக்கும் வணக்கம். நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலி இந்த அக்ஷயலக்ன லக்ன பத்ததியில் வந்து நாங்கள் நேரடி வகுப்பில் வந்து கலந்து பயிற்சி பெற்றோம். இப்போ ஆன்லைன் கிளாஸும் நாங்கள் அட்டன் பண்ணோம். இதோட review பற்றி சொல்ல தான் வந்திருக்கேன். ஆக்சுவலி நான் பேசிக் வந்து ஒரு இடத்துல படிச்சிருந்தேன் 6 மந்த்ஸு. அதில் பார்த்தீங்கன்னா வந்து தெரியாத பல விஷயங்கள் வந்து இதில் கற்றுக்கிட்டோம். இதனால என்ன மாற்றம் என்கிட்ட கிடச்சிதுன்னா, ஃபஸ்ட்டில் நான் ரொம்ப கோவப்படுவேன். அப்புறம் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. எனக்கு 2 பொம்பளை பசங்க, பெண் குழந்தைகள் தான். ஏதோ ஒரு பயிற்சி வந்தாலும் நான் வந்து அஸ்ட்ராலஜர் கிட்ட கொண்டு போயிட்டு எப்போ சரியாகும் என் பிரச்சனை, என் பிரச்சனை எப்போ சரியாகும் அப்படின்னு கேட்பேன். பட் இந்த அட்சய லக்ன பத்ததி வந்த பிறகும் நான் இந்த ALP பற்றி படித்ததுக்கப்புறம் என் பிரச்சனைக்கு நானே தான் காரணம். நம்ம சரி பண்ணணும்னு நினச்சி எடுக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்புமே அது எனக்கு ப்ராப்ளமாக தான் முடியுங்கிறத நான் ரியலைஸ் பண்ணேன். ஃபினான்ஷியலாக நான் ஒருத்தருக்கு வந்து சப்போர்ட் ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டேன். அந்த ப்ராப்ளத்துலேருந்து எப்போ ரிலீவ் ஆவேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்டையும் கேட்டிருக்கேன். எக்ஸாக்டாக இது வரைக்கும் எனக்கு யாருமே சொன்னதே கிடையாது. பாஸ்ட்டை தான் சொல்லுவாங்களே தவிர ஃப்யூச்சரில் இந்த டைம்க்கு இது உங்களுக்கு கரெக்டாகும்னு சொன்னதே இல்லை. ஆனால் இப்போ நான் இதை கற்றுக்கிட்டு என்னோட இது எடுத்து என் ஹஸ்பண்ட் என் பசங்க இதெல்லாம் நான் பார்க்கும்போது என்ன இது எனக்கு எப்போ சரியாகுன்றது எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால ஸோ எனக்கு பேர்டனே ரொம்ப வந்து மனபாரமே பாதிக்கு பாதி குறைஞ்ச மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும், ருட்டீன் ஒர்க்கில் நான் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இப்போ போயிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு 4 பேருக்கு ஜாதகம் பார்த்து சொன்னேன். ஆக்சுவலி என்னன்னா, அவங்க எனக்கு முன்ன பண்ண அவங்களுக்கு தெரியாது. அவங்க ஹஸ்பண்டுக்கும் அவங்க ஒய்ஃப்க்கும் ப்ராப்ளம். 1.5 இயராக அவங்க பிரிஞ்சு தான் இருக்காங்க. அவங்க சொன்னாங்க நான் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா 6-8 தான் கனெக்டிங் இருக்குது. அதனால நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் டைவர்ஸ் அப்ளை பண்ணாலுமே இப்போ உங்களுக்கு அது ஃபேவராக நடக்காது. ஸோ அதனால நீங்கள் அதுக்காக போயிட்டு நீங்கள் விரயம் பண்ணாதீங்க, நீங்கள் ஒரு 1.5 வருஷத்துக்கு வந்து அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்களோட ப்ரீவியஸ் லைஃப் எனக்கு தெரியாது. நான் கேட்டேன், நீங்கள் லவ் கம் அரேஞ்ச் மேரேஜா? அதுக்கப்புறம் நம்மளுக்கு சொன்னாங்க, 6ஆம் அதிபதி அந்த கல்யாணத்தை எதிர்பார்க்கும்போது பிரச்சனை, மேரேஜே வந்து பிரச்சனையில தான் நடந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அதையும் சொன்னேன். அவங்க எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஒரு 1.5 மந்த் நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா உங்கள் ஹஸ்பண்டே வந்து பேச்சுவார்த்தைக்கு வருவார். அதுக்கப்புறமா நீங்கள் அந்த மாதிரி போங்க, கோர்ட்டு டைவர்ஸ் அந்த மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு ஃபேவராக நடக்காது அப்படின்னு சொன்னேன். அவங்க எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்க.
எனக்கு அது ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஓ, நம்ம படித்ததை நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்ல அதனால் எல்லா குருமாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த ALP சேர்ந்தது வந்து நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இதில் வந்து நான் முழுமை அடைஞ்சு என்னால் முடிஞ்சது, அதாவது நான் எப்படி கரெக்டான ரிசல்ட் எனக்கு கிடைக்காம நான் அலைஞ்சு அழுதுருக்கேனோ அது அந்த மாதிரி இல்லாமல் மற்றவங்களுக்கு கரெக்டான விஷயத்த சொல்லணும். மணிங்கிறது வந்து செகண்டரி, அவங்கள போனோம் பார்த்தோம் நம்மளுக்கு கரெக்டாக கைட் பண்ணாங்க அப்படின்ற அந்த ஒரு நல்ல பேரை நான் வாங்கணும்னு ஆசைப்படுறேன். திருப்பி நான் வந்து pothuvudaimoorrthy ஐயாவுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தென் நம்மளோட சாஃப்ட்வேர் பற்றி சொல்லணும்னா, இப்போ நம்ம 75ல பிறந்தேன், டைம் சரியாக தெரியலன்னு சொன்னாங்கன்னா அந்த வருஷம் பஞ்சாங்கத்தை எடுத்து பார்க்கணும் நம்ம பாரம்பரிய ஜோதிடத்தில். ஆனால் நம்மளுக்கு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் என்ன போகுது, நெக்ஸ்ட் என்ன போக போகுது. என்னோட மேரேஜ் பார்த்தீங்கன்னா சடனாக நடந்தது தான் மார்கழி மாதத்தில். அந்த மேரேஜ் டேட் போட்டு பார்த்தேன். அப்போ என்ன அந்த கிரக அமைப்பு இருந்துச்சுன்றதை எனக்கு தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஸோ வந்து ஒரு வரப்பிரசாதத்தை விட ஜாஸ்தின்னு தான் சொல்லுவேன் நம்மளோட சாஃப்ட்வேரை பற்றி. எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. pothuvudaimoorrthy ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.